Good morning sir.
Morning.
என்ன சார், அடாது மழை விடாது பனி பெஞ்சாலும் நீங்கள் தொடர்ந்து வந்து உங்களை கவனிக்கிற வந்துகிட்டே இருக்கீங்க. எப்படி சார் உங்களால் முடியுது? மழை நேரத்தில் எப்படி வாக்கிங் வந்தீங்களா?
வந்தேன், கண்டிப்பாக வந்தேன்.
அப்படியா?
ஆமாம்,
ரொம்ப ஆச்சரியமாக இருக்கே சார். என்ன அப்படி அது அப்படி என்ன உங்களுக்கு நடைப்பயிற்சி மேலே உங்களுக்கு அவ்வளவு காதல், ஈடுபாடு?
காதல் கிடையாது, சாதல் கிடையாது, சாதனை மாதிரி விருப்பம்தான்
ஆ ஓ ஓ ஓ ஓ அப்போ உங்கள் ஆரோக்கியத்தை ஒருபோதும் குறைய விடாமல் பார்த்துக்கிறீங்க.
அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ ஆ எப்படி போனது இந்த மழை காலத்தில்? எப்படி போனது?
நல்லபடியாக போச்சு.
ஆ எந்த மாதிரி உணவுகள்லாம் எப்படி எந்த மாதிரி எடுத்துக்கிறீங்க?
உணவுகள்லாம் நார்மலான சாப்பாடு தான், ஒன்றும் ஸ்பெஷல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம் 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 ம். ஏன்னா இப்போ மார்கழி இப்போ வந்து ஆ பனி இன்னைக்கு மார்கழி ஒன்று.
பனி சீசன்
இந்த எப்படி இந்த மாதத்தை எப்படி நீங்கள் பிளான் பண்ணியிருக்கீங்க?
தொடரும். மழையிலேக்கே மழைக்கே வந்தேன், மழையிலே வந்தேன், நனைஞ்சு தான் வந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ உற்சாகமாக இருக்கீங்க தொடர்ந்து லைஃப்பில். ஆ உங்களை பார்த்தா எல்லாருக்குமே உற்சாகம் பற்றிக்கும் போல் அந்த மாதிரி இருக்கீங்க உங்களுடைய செயல்பாடு எல்லாமே.
அது அவங்க
வேறு என்ன விஷய சிறப்பான ஏதாவது தகவல் இருக்கா?
தகவல்
Lights ON YouTube channel நேயர்களுக்கு வந்து எதாவது சொல்ல விரும்புறீங்களா? அது ஹெல்த் டிப்ஸு ஏதாவது?
பனி சீசன் இனிமேல் வருது.
சரி.
அந்த கொஞ்ச நாளைக்கு அது தகுந்தாற்போல் உணவுகள் சாப்பிட்ணும்.
ம் ம் ம்
காலைல எழுந்தா சுடு தண்ணி சாப்பிட்ணும்.
ம்
ஹாட் வாட்டர் பெஸ்ட்டு காலையில்.
அதிகாலையில். ஓ, அது என்ன சார் உங்களுக்கு பலன் தரும் மாதிரி சுடுதண்ணி சாப்பிட்றோம்?
இல்லை, ஹாட் வாட்டர் சாப்பிட்றது த்ரோட் இன்ஃபெக்ஷன் மற்ற ட்ரபிள் வராமல் இருக்கும்.
ம் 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 ம்
அதனால் அது சாப்பிட்றது நல்லது.
ம் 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 வேறு எந்த மாதிரி?
வேறு ரெண்டு மிளகு எடுத்து போட்டுக்கலாம்.
ஆ ரெண்டு சாப்பிட்லாமா மிளகு?
பெப்பர் நல்லது. ஆமாம், பெப்பர் நல்லது.
சரி. ஆ வேறு சார்?
வேறு அதான் இது மாதிரி சில மிளகு, ஏலக்காய், ஏலக்காவும் சாப்பிடலாம்.
ம் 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 ம்
ஏலக்காய் சாப்பிட்டா கூட நல்லது.
ம் ஏலக்காய் என்ன மாதிரி சார் பயன் தரும் நமக்கு?
ஏலக்காய் வந்து வாய் துர்நாற்றத்தை எடுக்கும்.
சரி.
உடம்பு நல்ல ஹெல்த் தான். அது ஒரு வகையான விட்டமின் இருக்குது.
ம் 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 ம்.
நுரையீரல் போய் சேரும். ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கு நல்லது தான். நார்மலாக சமைச்சு சாப்பிட்றத பச்சையாக ஏலக்காய் சாப்பிட்றது நல்லது.
ஓ ஓ ஓ
வாயெல்லாம் துர்நாற்றம் போகும், நல்லாயிருக்கும்.
ஓ ம் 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 ம்
அது கண்டினியூவாக விரும்பி பண்ணணும். அது நான் சொல்கிறேன், நான் பண்ணுறேன், அதை விரும்பி பண்ணால் தான் அதனுடைய பலன்.
ம் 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 ம். ஸோ வேறு ஏதாவது ஆரோக்கியத்துக்கான ஏதாவது விஷயங்கள்?
ஆரோக்கியம் நீங்கள் ரெகுலர் ப்ராக்டிஸ் பண்ணுங்க, அவ்வளோதான்.
ம் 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 இப்போ இந்த நடைப்பயிற்சி பண்ணுறீங்க, நான் உங்களை சைக்கிளிங்கில் உங்களை பார்த்துருக்குறேன்.
உடற்பயிற்சி ஒரு பெரிய ஆரோக்கியம் தான். ஆமாம்
இப்போ நீங்கள் தண்டால் எடுக்கிறத அன்றைக்கி தான் நான் கவனித்தேன்.
நான் வந்தால் எல்லாமே பண்ணுவேன். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஓடுவேன்.
ஓ
அதுக்கப்புறம் அந்த மாதிரி பண்ணுவேன்.
ஓ
எனக்கு எப்படி எப்படி மூடு இது மாதிரி வாம வரணும், வேர்வை வரணும் வெளியே.
ஓ ஓ ஓ ஓ
அதுக்கு உண்டான என்னென்ன இது இருக்குது அதெல்லாம் பண்ணுவேன்.
ஓ ஓ இப்போ தண்டால் வந்து எத்தனை தண்டால் சார் நீங்கள் போடுறீங்க?
நான் மினிமம் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிட்ட பண்ணுவேன். அதே ஒழுங்காக பண்ணால், அது சரியாக பண்ணேன்னா பிரயோஜனப்படாது.
ஓ ஓ ஓ ஓ ம் ம் ம்.
நல்லா டைட்டாக மூச்சு பிடிச்சி அப்படி இது பண்ணி பண்ணணும்.
இப்போ நீங்கள் வந்து நடைப்பயிற்சி பண்ணுறதுக்கு முன்னால் தண்டால் எடுப்பீங்களா, இல்லை நடைப்பயிற்சி முடித்து தண்டால் எடுப்பீங்களா?
நடைப்பயிற்சி முடிச்சுட்டோம்,
ஓ ஓ ஓ ம்.
அப்போ தான் ஃப்ரீயாக முடியும்.
ஏன் வந்து அதை பண்ணுறீங்க? நடைப்பயிற்சிக்கு அப்புறம் ஏன் தண்டால் பண்ணுறீங்க?
சார் எதுவுமே கேள்விக்கான பதில் இல்லை சார்.
ஓ ஓ ஓ ஆ
எனக்கு மனசு பிடிச்சது, நல்லா இருக்குது உடம்பு, அந்த ஒரு காரணத்துக்காக நான் பண்ணுறேன்.
ஆ ஆ ஓகே, ரொம்ப நன்றி சார். அருமையான தகவல் வந்து Lights On YouTube channel சொன்னீங்க, ஆரோக்கியமான தகவல். நன்றி, thank you sir.
Right.
வணக்கம் வணக்கம். Thank you thank you thank you thank you.